சோர்விலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு கர்த்தர் முயற்சி எடுப்பார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க ஒருவேளை பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப உற்சாகமான ஒரு நபரா இருந்திருக்கலாம். கடந்த மாதம் வரைக்கும் ஒருவேளை உற்சாகமான நபரா இருந்திருக்கலாம். ஆனா இப்ப ஏதோ ஒரு சோர்வு உங்களுக்குள்ள வந்திருக்கலாம். நான் நம்ம என்னத்தை பெருசா சம்பாதிக்க போறோம், நம்ம என்னத்தை பெருசா வாழ போறோம் அப்படின்ற சோர்வு. ஆனால் அந்த சோர்வுக்கு நீங்கள் உங்களுடைய இருதயத்தை சாய்க்கவே கூடாது. நீங்க சோர்வுக்கு பின்னாடி போகவே கூடாது. அந்த மாதிரி ஒரு சோர்வுக்கு பின்னாடி போயிட்டீங்கன்னா நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு உங்களை கொண்டு செய்ய நினைத்த எதையுமே செய்ய முடியாது. அதனால இந்த மாதத்துல நான் நம்புகிறேன், கர்த்தர் நமக்கு ஒரு உற்சாகமான ஆவியை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். சங்கீதக்காரன் ஜெபித்தது போல உற்சாகமான ஒரு ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அப்படியே கைகளை எல்லாரும் மேல உயர்த்தி சத்தமா ஒரு பத்து டைமாவது.